Hi guys, welcome back to channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக ஒரு ரவுண்ட் நெக் வச்சு சிம்பிளான ஒரு blousedesign தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். சீக்கிரமாக ஒரு 15 நிமிஷத்துல இந்த blousedesign வந்து நீங்களுமே பண்ணி முடிச்சிடலாம். பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக அந்த blousedesign பண்ணலாம். இப்போ வர ரம்ஜான் சீசனுக்கு வந்து ரொம்பவே வந்து சீக்கிரமாக முடிக்கிற மாதிரி blousedesign வந்து இதுவும் ஒரு டிசைன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இது பேசிக்காக ஒரு ரவுண்ட் நெக் தான். நம்ம நார்மலாக ரவுண்ட் நெக் வரையும் பார்த்தீங்களா, அதே மாதிரி ரெண்டு சைடுமே வரைஞ்சிக்கோங்க. எப்படின்னா வந்து ரெண்டு சைடுமே அச்சு நல்லா தெரியிற மாதிரி ரெண்டு சைடுமே ரவுண்ட் நல்லா வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சதுக்கப்புறம் அந்த சென்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு ரவுண்டுக்கும் சென்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரவுண்டில் சென்டர்லேருந்து ஒரு வளைவாக ஒரு கோடு கொண்டுட்டு வந்து விட்டுருங்க. இந்த வளைவு இந்த கிராஸாக வருது பார்த்தீங்களா, ஸ்லாண்டிங்காக, அதில் தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். இப்போ ஒரிஜினல் கிளாத் மேலே வச்சுட்டு நம்ம வந்து லைனிங் வச்சு ஃபுல்லாக பதிச்சு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் நெக்கு தான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். நெக் வந்து நம்ம வரைஞ்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ரவுண்டில் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்படியே எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வெட்டிட்டு உள்ளே இருக்க கிளாத்தை வந்து குட்டி குட்டி ஆர்கத் பண்ணி அப்படியே நான் அடித்து பின்பக்கமாக திருப்பிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டிச்சஸ் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் உள்ளே இருக்க எக்ஸஸ் பீஸ் எல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துட்றேன். இந்த மாதிரி கட் பண்ணுறப்ப ஒரு 1/4 இன்ச்சு நீங்கள் விட்டுட்டே கட் பண்ணுங்கள், ரொம்ப ஒட்ட வெட்டிடாதீங்க. ஏன்னா துணி வந்து அந்த இலைகள்லாம் வந்து பிரிஞ்சிட்டு பிரிஞ்சிட்டு வர ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து வெளியில் வந்துடும், தையலை விட்டுட்டு வெளியில் வந்துடும் துணியெல்லாம், பிசுறு துணியெல்லாம். அதனால் வந்து ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு நீங்கள் தையல் வெட்டுங்க, அதாவது சாரி கிளாத்தை வெட்டுங்க. நெக்ஸ்ட் அதை விரித்து விட்டுட்டு மேலே வந்து லைனிங் மேலே மட்டும் படிமான தையல் நான் ஒன்று போட்டு எடுத்துக்கிறேன். இந்த blousedesign வந்து கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட இந்த blousedesign வேணும் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டாங்கன்னா கூட நம்ம வந்து எந்த ஒரு பயம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் ஒரு blousedesign பண்ணி கொடுத்துர்லாம். சப்போஸ் வந்து நீங்களே பார்த்து வச்சிருங்க அப்படின்னா வந்து ரொம்பவே கஷ்டம். அவங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காத, நம்மளால சீக்கிரமாக தைக்க முடியுமா? அதான் இது இந்த ப்ளவுஸ்லாம் அர்ஜென்ட் ஆர்டர் ப்ளவுஸ். நேற்று கூட வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் அர்ஜென்ட்டாக அந்த ப்ளவுஸ் ஆர்டர்னு. அப்போ அந்த டைமிங்க்கு எந்த ப்ளவுஸ் எந்த டிசைன் வந்து சீக்கிரமாக செட் ஆகும், எது டைம் கம்மியாக கன்சியூம் பண்ணும் அப்படிலாம் யோசிச்சு அவங்களுக்கும் பிடிக்கணும், அதெல்லாம் யோசிச்சு ஒரு சிம்பிளான ஒரு டிசைன் தான் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து சுற்றி வர நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதில் சின்ன சின்ன மிஸ்டேக் நான் பண்ணேன். அந்த மிஸ்டேக்லாம் நீங்கள் வந்து பண்ணாமல் பார்த்துக்கோங்க. நான் வந்து அதையும் சொல்லிடுறேன், நான் என்னென்ன மிஸ்டேக் பண்ணேன். அதனால் வந்து இன்னும் சீக்கிரமாக ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே முடிச்சிறது ஏன் 15 நிமிஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லி அதையுமே நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. அப்போ நீங்கள் வந்து அந்த தைக்கும் போது அந்த தப்பெல்லாம் நீங்கள் பண்ணாமல் இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி வர தையல் போட்டு இருக்க எக்ஸஸான பீஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு கீழ் பக்கமும் மடிச்சு அடிச்சுட்டு அது மேலே வந்து ஒரு படிமான அது மேலே வந்து இன்னொரு ஃபோல்டிங், அதாவது பேக் பார்ட் மடிச்சு அடிப்போம் பார்த்தீங்களா, அது இன்னொரு ஃபோல்டிங் நான் மடித்து எடுத்துக்கிறேன். மடிச்சதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வந்து கிளாத், இதுக்கு என்ன கிளாத், அதாவது டிசைன் பண்ணுறதுக்கு வந்து நான் சாரீ கிளாத் எடுத்திருக்கேன். சாரீ கிளாத்தில் வந்து ஒரு 3 இன்ச்சு அகலம் இருக்க அளவுக்கு, ஒரு 3 இன்ச்சு அகலம் இருக்க அளவுக்கு ஒரு டபுள் லென்த், அது சாரீ கிளாத்தில் இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேயே டபுள் லென்த் கிளாத் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் அந்த ரெண்டு கிளாத்தையுமே ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ரெண்டு கிளாத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து அந்த 3 இன்ச்சை வந்து டபுளாக ஃபோல்ட் பண்ணி நான் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி இப்போ நான் கட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அது வந்து கரெக்டாக அந்த 3 இன்ச்சு இருக்க அளவுக்கு மட்டுமே நீங்கள் இன்னொரு கிளாத்தையுமே நீங்கள் கட் பண்ணணும். ஏன் அப்படின்னா வந்து நீங்கள் அந்த ஃப்ளீட் வைக்கிறோம் அப்படின்றப்போ வந்து நம்ம ரெண்டையும் மடித்து தானே நம்ம தையல் போடுறோம். அப்போ வந்து எல்லா ஃப்ளீட்டுமே ஒரே அளவுக்கு இருக்கணும். ஒரு ஃப்ளீட்டு சின்னதாகவும் ஒரு ஃப்ளீட் பெருசாகவும் இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம சைஸ் இது மாதிரி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக ஒரே அளவில் இருக்கணும். இப்போ நான் அந்த 3 இன்ச்சு நம்ம தையல் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி தையல் போட்டு அதை நான் உள் பக்கமாக பிரித்து எடுத்துட்டேன். கெட்ட பக்கத்தை வந்து உள் பக்கமாக தள்ளிட்டு நல்ல பக்கமாக வெளியில் எடுத்து நல்லா அயன் பண்ணிட்டேன். நல்லா வந்து அந்த ஜாயிண்ட் வந்து சென்டர் பார்ட்டில் வர மாதிரி ரெண்டுத்துக்குமே சென்டர் பார்ட்டில் வர மாதிரி வச்சுட்டு ஃபுல்லாக வந்து அயன் பண்ணி எடுத்துட்டேன். அயன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் குட்டி குட்டி ஃப்ளீட் வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து மார்க் பண்ணோம் பார்த்தீங்கன்னா, நல்ல பக்கம் எனக்கு அந்த மார்க்கிங் தெரியல, அதனால நல்ல பக்கம் வந்து மார்க்கிங் நான் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இப்போ தான் ஒரு மிஸ்டேக் பண்ணேன். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து ஃபஸ்ட்டே நம்ம வந்து லேஸ் வச்சுட்டு இந்த வச்சோன்னா இந்த ஃப்ளீட் வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், ஃபஸ்ட்டே வந்து இந்த ஃப்ளீட் வச்சதுக்கப்புறம் லேஸ் வைக்கவும் ரொம்பவே அடுத்த லேஸ் வைக்கிறப்ப ரொம்பவே எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. லேஸ் வந்து திருகுன மாதிரி ஆயிடுச்சு. அது பிரிச்சுட்டு திருப்பியும் வைக்கவும் முடியல, திருகுன மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் எப்பவுமே வைக்கிறீங்க அப்படின்னா வந்து இந்த டிசைன் பண்ணுறீங்க அப்படின்னா லேஸை ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஃப்ளீட் வச்சிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு தைக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எந்த ஷேப் வரைஞ்சினோ அந்த ஷேப்லேயே வந்து நான் தையல் போட்டுகிட்டே வரேன். நெக்ஸ்ட் இன்னொரு விஷயம், இது இடுப்புக்கு தகுந்த மாதிரி அந்த வளைவு நீங்கள் கொண்டுட்டு போய் வைக்கணும். இப்போ நான் வளைவு வந்து ஃபஸ்ட் நான் கிராஸாக மார்க் பண்ணியிருப்பேன். பட் என்னோட இடுப்போட சுற்றளவு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. அப்புறம் வந்து அதுக்கு தேவையான அளவு மட்டும்தான் நான் வந்து வைக்க முடியும். அதனால் இருக்க அளவை விட நான் கொஞ்சம் தள்ளி நான் வச்சுக்கிட்டேன். இப்போ நான் ஃபுல்லாக வந்து வச்சாச்சு, வச்சு மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைடும் நான் கஸ்டமர்கிட்ட இது வந்து ஃபோட்டோ எடுத்து நான் காமிச்சதுக்கு கஸ்டமர் சொல்லிட்டாங்க எனக்கு இந்த சைடுமே வச்சு கொடுத்துருங்க. நான் ஃபஸ்ட்டு ஒன் சைடு மட்டும் வச்சுட்டு லேஸ் வச்சு டிசைன் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் கஸ்டமர் சொன்னாங்க இந்த சைடு அதே மாதிரி வைங்கக்கா அப்படின்னு கேட்கும். இந்த சைடுமே அதே மாதிரி டிசைன் வச்சு கொடுத்தாச்சு. அந்த இடத்துல லைட்டாக மடக்கி விட்டுட்டு நீங்கள் உள்ள பக்கம் தள்ளி நீங்கள் ஸ்டிச் பண்ணலாலும் பண்ணலாம். ஆனால் வந்து நீங்கள் மடித்தது இது பண்ணும்போது பீட்ஸ் வைக்கும்போது ரொம்ப வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் பாதியிலே நிப்பாட்டிட்டு மடித்து தையல் போட்டுருங்க. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, லேஸ் ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னு, அதே மற்ற ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த மெத்தடில் நான் ஸ்டிச் பண்ணுறப்ப நீங்கள் வந்து ஒன்ஸ் லேஸு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் வைங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ்க்குலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் பண்ண தப்பை வந்து நீங்கள் பண்ணாமல் இருப்பீங்க, அதுக்காண்டி முன்கூட்டியே சொல்லிடுறேன். பட் நம்ம சொல்லிவிட்டு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம் பார்த்தீங்களா, அதனால் வந்து முன்கூட்டியே நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லேஸ் வச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இந்த லைன்லையுமே ஒரு லேஸ் வச்சு நான் ஸ்டிச் பண்ணிடுறேன்.
சரி, நெக்ஸ்ட் அந்த சைடுமே நான் லேஸ் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். எனக்கு இந்த லேஸில் வந்து ஒன் பக்கம் மட்டும் தான் அந்த வளைவுகள் வர மாதிரி இருந்துச்சு. அதனால் கரெக்டாக எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அளந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி ரொட்டேட் பண்ணிவிட்டு நான் அந்த மாதிரி எனக்கு தேவையான சைஸில் வந்து எனக்கு தேவையான எந்த சைடு பார்த்து அந்த வளைவுகள் இருக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வச்சுக்கிறேன். பார்த்திங்கன்னா அதே எந்த ஷேப்பில் இருக்கோ அந்த ஷேப்லேயே லேஸ் வச்சு நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரேன். ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். அந்த ஃப்ளீட் வைக்கிறத மட்டும் நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வைக்கணும். கரெக்டாக எல்லா ஃப்ளீட்டும் ஒரே அளவில் இருக்கா? இப்போ ஒரு ஹாஃப் இன்ச்சில் ஃப்ளீட் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஹாஃப் இன்ச்சில் ஃப்ளீட் இருக்கா, இல்லை முக்கால் இன்ச்சில் ஃப்ளீட் வச்சுருக்கீங்களா அந்த முக்கால் இன்ச்சு ஃப்ளீட் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒன்ஸ் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா வந்து நீங்கள் இது மாதிரி முக்கோண ஷேப்பில் வந்து நான் தைக்கிறப்ப நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதை அந்த முக்கோண ஷேப்பில் தைக்கிறப்ப வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்தாலுமே டிசைன் அந்த அளவுக்கு எடுத்து கொடுக்காது, ஒரு மாதிரி கிளம்ஸியான மாதிரி இருக்கும். ஓகேங்களா? கரெக்டான ஃப்ளீட் வந்து நீங்கள் கரெக்டாக மட்டும் எந்த அளவு வைக்கிறீங்களோ கரெக்டாக பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கூட ஒரு ஒரு இன்ச் கூட நீங்கள் மார்க் பண்ணி மார்க் பண்ணி வச்சிடலாம். இன்னொரு மிஸ்டேக் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து எனக்கு இடது சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இது வந்து நெக்கோட லேஸை வந்து ஃபஸ்ட்டே வச்சுருக்கணும். நான் இதை ஃபஸ்ட்டு வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து நான் இதை வைக்கவும் அது வந்து அந்தளவுக்கு வந்து ஃபினிஷிங் கொஞ்சம் எனக்கு பிடிக்காமவே இருந்துச்சு. அது கொஞ்சம் அதை அர்ஜென்ட்டாக தைச்சனால என்னால் பிரிச்சுட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணியும் தர முடியல. திருப்பி சொல்லியிருக்கேன், இன்றைக்கி ஒன்ஸ் போட்டு போங்க, நான் வந்து திருப்பி சரி பண்ணி கொடுத்துறேன், எனக்கு ஃபினிஷிங் பிடிக்கல அப்படின்னு சொல்லி அவங்ககிட்டே சொன்னேன். சரி ஓகேக்கா இப்போதைக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு கஸ்டமரும் வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பீட்ஸ் அந்த ஃப்ளீட்டில் வந்து பீட்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறோம். ஃப்ளீட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நீடில் எடுத்துகிட்டு நீடில் எந்த கலர் கிளாத் வச்சுருக்கீங்களோ அந்த அளவு அந்த கலருக்கே நீடில் வச்சுக்கோங்க. அதாவது நூல் கோர்த்துக்கோங்க. நூல் கோர்த்துட்டு அந்த ஃப்ளீட் வச்சோம் பார்த்தீங்களா, இந்த கார்னரு இந்த கார்னரையும் ஜாயின் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு சென்டரில் வந்து நீங்கள் நீடில் விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த கார்னர் நான் இப்போ காமிக்கிற பாருங்க, சென்டரில் அந்த ஃப்ளீட்டோட சென்டரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கார்னரையும் இந்த கார்னரையும் கொண்டுட்டு வந்து இந்த சென்டரில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி முக்கோணம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அதில் வந்து ஒரு மணியை வச்சு நீங்கள் இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், ஃபினிஷிங் பக்காவாக சூப்பரான ஃபினிஷிங்கில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு டிசைன் கிடச்சிரும். கொஞ்சம் பொறுமையாக இந்த மாதிரி கோக்கும் போது கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் நிறுத்தி நிதானமாக நீங்கள் கோத்திங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களாலுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ இந்த டிசைன் வந்து நிறைய பேத்துக்கு ஈஸியாகவும் புரிஞ்சிருக்கும், நம்புறேன். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் டேப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சப்போஸ் ஒயிட் ஸ்டோனு அது மாதிரி இருந்தாலுமே நீங்கள் அது மாதிரி வைக்கிறதா இருந்தால் கூட வைங்க. ஃபைனல் அவுட்ஃபிட் இப்படி தான் இருந்தது. ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் மட்டும் பண்ணுற மாதிரி இருந்தது. பட் எனக்கு சுத்தமாக வந்து அந்தளவுக்கு ஃபினிஷிங் இல்லாத மாதிரியே இருந்துச்சு. பட் நீங்கள் தைக்கும் போது நல்லா கொஞ்சம் ஃபினிஷிங்காக தைங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம நாட்டு வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நாட்டுக்கு வந்து டபுள் இது இருக்கும் பார்த்தீங்களா, டபுள் முக்கோண ஷேப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நான் நாட்டு வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன்.
முக்கோணமாக ரெண்டு கிளாத், அதாவது நம்ம டிசைன் பண்ண கிளாத்தும் ப்ளவுஸோட சாரியோட கிளாத்தும் நான் எடுத்திருக்கேன். ப்ளவுஸோட ஒரிஜினல் கிளாத் இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் எடுத்து அது ரெண்டையுமே அடுக்கடுக்காக வச்சுட்டு அது மேலே வந்து ரோப் வச்சுட்டு அது மேலே வந்து முக்கோண ஷேப்பில் ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இது மாதிரி கொஞ்சம் வைக்கிறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. கண்டிப்பாக நான் ஷார்ட்ஸில் அது முடிஞ்சால் நல்லா அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் கட் பண்ணி திருப்பி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா டபுள் இது வந்திருக்கும் உங்களுக்கு. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி போடுறப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு. நான் இன்னொரு கொஞ்சமாக ரெடி பண்ணிக்கிறேன். ரெடி பண்ணிவிட்டு மேலேருந்து ஒரு 3 இன்ச்சு சாரி 2.5 இன்ச்சு அளவில் வந்து மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு தையல் போட்டுட்டு நாட்டை எடுத்து வருங்க. கரெக்டாக ஒரு 2.5 இன்ச்சு 3 இன்ச்சு அளவுலேயும் நீங்கள் வந்து உயரத்தை வச்சு நீங்கள் மார்க் பண்ணிங்கனாவே உங்களுக்கு கரெக்டாக நாட்டு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல கரெக்டான ஃபினிஷிங் உங்களுக்கு வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதில் வர பெல் ஐக்கானையும் டேப் பண்ணிக்கோங்க. Thank you friends.